சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. சிவாஜிக்கு ஹீரோயின், ரஜினிக்கு அம்மா, அரசியல் திருமணத்தால் ஏற்பட்ட பாதிப்பு, 3 தேசிய விருது வென்ற ஒரே நடிகை யார் தெரியுமா? அதாவது 1968, 1972, 1977 ஆண்டுகளில் 3 தேசிய விருது வென்றார். 2013இல் கலைமாமணி விருதும் பெற்றார். 10 வயதில் சினிமாவில் அறிமுகமானார். 23வது வயதில் முதல் தேசிய விருதும் பெற்றார். தமிழ் சினிமாவில் இவரது பெயரை உச்சரிக்காத நடிகைகளை இருக்க முடியாது. தமிழில் இவரது பெயரை உச்சரிக்காமல் தமிழ் சினிமாவிற்குள் என்ட்ரியாக முடியாது. ஏனென்றால் அப்பேற்பட்ட நடிகை. தமிழ் சினிமாவை பொறுத்தளவிற்கு தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி போன்ற மொழிகளிலிருந்து தமிழ் சினிமாவிற்கு வருவார்கள். ஆனால் தமிழ் நடிகைகள் என்பது குறைவுதான். தமிழிலிருந்து தமிழ் படங்களில் நடிப்பது குறைவுதான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் தற்பொழுது 2013ஆம் ஆண்டு கலைமாமணி விருது வழங்கப்பட்டது. தெலுங்கு திரையுலகம் சார்பில் இவருக்கு நந்தி விருதும் வழங்கப்பட்டது. இவரும் பிற மொழி மாநிலத்தை சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 1970ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் முக்கிய நடிகையாக வலம் வந்தவர், லேடி சூப்பர் ஸ்டார் என்ற அர்த்தத்துக்கு சொந்தக்காரர். அந்த நடிகை யார் தெரியுமா? அவர்தான் நடிகை சாரதா. ஆந்திராவில் தெனாலி பகுதியில் பிறந்த இவரது இயற்பெயர் சரஸ்வதி தேவி. தாயின் வலியுறுத்தல் காரணமாக சிறு சிறு கதாபாத்திரங்களில் தமிழ் சினிமாவில் மட்டுமல்ல பிற மொழிகளிலும் தனது 10 வயதில் இயக்குனர் பி. புள்ளையாவின் கன்னியா சூகலம் 1955ஆம் ஆண்டு தமிழ் திரையுலகில் படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். ஒவ்வேறு திரைப்படங்களும் இவருக்கு பெயரை கொடுத்தது. தெலுங்கில் பல்வேறு படங்களில் நடித்தவர் கடந்த 1963ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன் தமிழில் வெளியான குங்குமம் படம் மூலம் தமிழில் நடிகையாக அறிமுகமானார். வான்மீகி படத்தில் மூலம் கன்னடத்தில் அறிமுகமானார். இனாப்ராவுகள் படத்தின் மூலம் மலையாளத்தில் அறிமுகமானார். தமிழ் முதல் படத்தில் சிவாஜிக்கு ஜோடியாக நடித்தவர் தமிழில் கடைசி படமான மிஸ்டர் பாரத் படத்தில் ரஜினிக்கு தாயாகவும் நடித்தது குறிப்பிடத்தக்கது. வாழ்க்கை வாழ்வோம் தமிழ் சினிமாவில் பல்வேறு காலகட்ட நடிகர்களுடன் படங்களில் நடித்ததும் இவருக்கு பெருமையை சேர்த்துள்ளது. அரசியலிலும் இவர் கால் பதிக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் திருமணத்திற்கு பிறகு இவரது வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக திருப்பி போட்டது என்றே கூறப்படுகிறது. தற்பொழுது அரசியலில் இவருக்கு இருக்கின்ற செல்வாக்கு தற்பொழுது மறைமுகமாகவே இருந்தது. ஆனால் இப்பொழுது சினிமாவிலும் இவர் ஓய்வெடுத்து விட்டார். படங்களிலும் இவர் நடிப்பதில்லை. தற்பொழுது சொந்த கிராமத்திலேயே வசித்து வருவதாக கூறப்படுகிறது. தற்பொழுது நடிகைகள் உச்சத்தில் இருந்தாலும் அப்பொழுது இருக்கக்கூடிய நடிகைகள் அளவிற்கு பெயர் சொல்லும் படங்களை தற்பொழுது யாரும் நடிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.